ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர எழுபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடல் பிறவி பிணி தீர சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன், இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறைகான் இரு நீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. இங்க அபிராமி பட்டர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வானில் தோன்றும் மின்னலையும் பழிக்குமாறு மெல்லிய இடையை கொண்ட தாயே, அம்மா, அந்த சிவபெருமான் கூட தனது குறை தீர வேண்டுமானால் உன்னை சரணடைந்து உனது பாதங்களை தனது சடையின் மேல் வைத்து கொண்டார். நானும் என் குறை தீர உன்னை தொழுகின்றேன். உன்னை சரணடைந்து நீயே கதி என்று வந்துவிட்டேன். அப்படி இருந்தும் கூட எனக்கு மறுபிறப்பு என்று ஒன்று வாய்க்குமானால் அது என் குறையா என்ன? நான் தான் உன்னை சரணடைந்து விட்டேனே. எனவே அப்படி ஒரு மறுபிறப்பு வாய்த்தால் அது என் குறையே அன்று, அது உன் குறைதான். இங்கே அபிராமி பட்டர் மிக அழகான கருத்து ஒன்றை வைக்கிறார். அன்னையை முழுவதுமாக சரணடைந்தவர்கள் மறுபடி பிறக்கவே மாட்டார்கள் என்பதை மிக அழகாக எடுத்து சொல்கிறார். முழுவதுமாக அவளை சரணடைந்தவர்களிடத்தில் வேறு எந்த குறையும் இருக்க முடியாது. அப்படி இருக்க அவர்களுக்கு மறுபிறவி வாய்த்தால் அது அவர்களுடைய குறையாக இருக்க முடியாது. அன்னையோ எந்த குறையும் அற்றவள், அவளிடத்தில் குறைகளே இருக்க முடியாது. எனவே மறுபிறப்பே அவர்களுக்கு வராது என்பதுதான் அந்த கருத்து. அபிராமி அந்தாதி பாடல்ல ஒவ்வொரு பாடலும் மிக அழகான கருத்து அபிராமி பட்டர் கொடுத்திருக்கிறார். அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க, அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.